அகில இந்திய எஸ்சி எஸ்டி அரசு ஊழியர் சங்க கோவை மாவட்ட செயலாளர் மணிமாறன் அவர்கள் கண்டன உரையாற்றுவார்.
ஜெய்பீம். இன்றைக்கு தமிழ்நாட்டினிலே ஒரு தேசிய கட்சியினுடைய தலைவர், மரியாதைக்குரிய டைனமிக் தலைவர் ஆம்ஸ்ட்ராங்க் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்று சொன்னால் இந்த தமிழக அரசு எத்தனை போக்கை கையாண்டு கொண்டிருக்கிறது. இந்த தமிழ்நாட்டினிலே காவல்துறை இவ்வளவு பேர் இருந்தும் இங்கே படுகொலை செய்யப்படுகிறது என்று சொன்னால் இந்த ஆட்சியினுடைய நிலை என்னவாக இருக்கும் என்பதை தாங்கள் பொதுமக்கள், வெகுஜன மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். காவல்துறையை கையை கட்டுப்பட்டு உள்ளது. காவல்துறையை தன் கைவசம் வைத்துக் கொண்டு காவல்துறையை சுதந்திரமாக அவர்களை செயல்பட விடாமல் இந்த ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய திராவிட கட்சி, சமூக நீதி பேசக்கூடிய திராவிட மாடல் ஆட்சி இன்றைக்கு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் இவர்கள் தலித்துக்கள் எல்லாம், பட்டியல் இனத்தவர்கள் எல்லாம் என்ன செய்துவிட முடியும் என்று ஒரு ஏளன போக்கை இன்றைக்கு திராவிட கட்சி கையாண்டு கொண்டிருக்கிறது. எனவேதான் இந்த படுகொலை அங்கே அரங்கேற்றிருக்கிறது. தமிழ்நாட்டிலே தலைநகரம், தமிழ்நாட்டின் தலைநகரத்திலே ஒரு தலைவனுக்கு அங்கு பாதுகாப்பு இல்லை என்று சொன்னால் இந்த கருதலை நகரத்திலே, இந்த கருதலை தமிழ்நாட்டிலே ஆட்சி அதிகாரத்திலே இருக்கக்கூடிய திரு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? அது விசாரணையை யாரை வைத்து செய்து கொண்டிருக்கிறார்? ஒரு பட்டியலின தலைவரை, ஒரு பட்டியலின காவல்துறை அதிகாரியை வைத்துக் கொண்டு இன்றைக்கு விசாரணை செய்து கொண்டிருக்கிறார். காவல்துறையும் இதில் உடன்பட்டிருக்குமோ என்ற சந்தேகம் பகுஜன் சமாஜ் கட்சிக்கு ஏற்பட்டுள்ளது. எனவேதான் இந்த வழக்கை சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று பெகன்ஜி மாயாவதி அம்மா அவர்கள் ஆணையிட்டு இருக்கிறார்கள். ஆனால் தமிழக அரசு பல வகையிலேயே நமது தோழர் சொன்னது போன்று திசை திருப்பிக் கொண்டிருக்கிறது இந்த வழக்கை. ஆனால் எங்களுடைய ஓட்டை வாங்கிக் கொண்டு முப்பத்தைந்து சதவீத பட்டியலின மக்களுடைய வாக்குகளை பெற்றுக் கொண்டு ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்திருக்கின்ற திராவிட மாடல் ஆட்சியை வெகு விரைவில் வெளியேற்றி விடுவோம் என்பதை இந்த நாடிலே நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். சமூக நீதி பேசக்கூடிய நீங்கள் எல்லாம் பட்டியல் பழங்குடியின மக்களுடைய வாக்குகளை பெற்றுக் கொண்டு எங்களுக்கு எல்லா வகையிலும் இன்றைக்கு மறுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எந்த ஒரு வேலை வாய்ப்பிலையும் சரி, எந்த ஒரு உரிமைகளிலும் சரி, அனைத்து உரிமைகளும் அனைத்து வேலை வாய்ப்புகளிலும் அனைத்து இடங்களிலும் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைய தினம் காவல்துறை ஊழியர்களுக்கு கூட சரி, அவர்களுக்கு பென்ஷன் கிடையாது. அவர் இரவு பகலாக வேலை செய்ய வேண்டும், கேள்வி கேட்கக்கூடாது. அவர்களை மிகப்பெரிய ஒரு கேவலமான நிலையை இன்றைக்கு தமிழக அரசு செயல்படுத்திக் கொண்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். காவல்துறையை காவல்துறையாக பாருங்கள். காவல்துறை மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய ஒரு அரண். அந்த அரணை உன் கைவசம் வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டிலே எதை வேண்டுமானாலும் செய்துவிடலாம் என்று நினைக்கும் திராவிட மாடல் ஆட்சியை இந்த பிஎஸ்பி வன்மையாக கண்டிக்கிறது. மிகப்பெரிய ஒரு மாபெரும் தலைவர் தமிழ்நாட்டிலேயே பௌத்தத்தை கையில் எடுத்து, புத்தரை கையில் எடுத்து, அகிம்ச வழியிலே, அன்பு வழியிலே, அறநெறி வழியிலே நடந்த ஒரு மாபெரும் தலைவரை படுகொலை செய்திருக்கின்றது என்று சொன்னால் தமிழ்நாட்டிலே வேறு யாருக்கு பாதுகாப்பு கொடுக்க போகிறீர்கள்? தமிழ்நாட்டிலே யாருக்கு நல்லது செய்ய போகிறீர்கள்? எந்த தலைவரும் தனித்தன தலைவர்களும் மேலே வந்துவிடக் கூடாது, இவர்கள் இந்த ஆட்சி அதிகாரத்திலே அடையக்கூடாது என்று நீங்கள் நினைக்கும் உங்களுடைய போக்கு, உங்களுடைய எண்ணம் விரைவில் சிதைக்கப்படும். மீண்டும் தமிழ்நாட்டிலே பிஎஸ்பி ஆட்சி வருகின்ற போது எல்லா விசாரணையும் தோண்டி எடுக்கப்படும், எல்லாருடைய கோரிக்கைகளும் நிறைவேற்றப்படும். உங்களுடைய ஆணவம், உங்களுடைய சொத்து குவிப்பு, உங்களுடைய அதிகாரம் அனைத்து பறிக்கப்படும். எனவே பிஎஸ்பியினுடைய கோரிக்கை இதை சிபிஐ விசாரணைக்கு மாற்றக்கூடிய மிகப்பெரிய ஒரு கண்டன கோரிக்கை. எனவே இந்த தமிழக அரசு உடனடியாக ஆணையிட வேண்டும். இல்லை என்று சொன்னால் எஸ்சி எஸ்டி ஆணையம் மாநிலத்திலையும் மத்தியில் இருக்கக்கூடிய எஸ்சி எஸ்டி ஆணையத்தை முறையிட்டு சிபிஐ விசாரணையை விரைவில் ஏற்படுத்துவோம் என்பதை சொல்லி எனக்கு பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம்.